ராம ராம ராமேத்தி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. நமாமி ராமதூதம் தம் சர்வ காரியார்த்த சித்தையே. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். அன்பான நேயர்களே, சமீபத்தில் காசியில் இருந்தேன். அடுத்து வந்து அயோத்தி, கயா, அலகாபாத் எல்லாம் சென்று வந்தேன். அதில் குறிப்பாக அயோத்தி நகருக்கு நான் சென்று ராமரை தரிசனம் செய்ய செய்தேன். அப்போது அங்குள்ள சில காட்சிகளை உங்களுக்கு சூரிய வம்சம் வாழ்ந்த அந்த ரகுவம்சம், சூரிய வம்சம் வாழ்ந்த அந்த தேசம் மிக அற்புதமான ஒரு புனித பூமியாக இருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் பக்தி பரவசத்தோடு, குறிப்பாக சொல்லப்போனால் இளைஞர்கள் அங்கே பக்தியோடு வாழ்கிறார்கள். இங்கே அப்படிப்பட்ட காட்சி நமது தென்னகத்திலே இல்லை. அங்கே இளைஞர்கள் இளைஞிகள் தான் நிறைய பக்தியோடு இருக்கிறாங்க. வயசானவங்க ரொம்ப கம்மி. நம்ம தென்னாட்டில் வயசானவங்க தான் கோயிலுக்கு நிறைய போவாங்க, பக்தியோடு இருப்பாங்க. அப்படிப்பட்ட வித்தியாசம் அங்கே கண்டது. மேலும் இன்றைய ராமர் கோயில் நிலைமை எப்படி இருக்கிறது என்பதையும் சுருக்கமாக நான் அந்த காணொளியில் காட்டியிருக்கின்றேன். ராமர் கோயில் மெயின் இடம் வந்து திறக்கப்பட்டு விட்டாலும் பல சன்னிதானங்கள் இன்றும் கட்டப்பட்டு வருகிறது. முழுமையாக வேலை முடியவில்லை. பாதி வேலையிலேயே சிலது இருக்கிறது, சிலது முடியும் தருவாயில் இருக்கிறது. ராமரினுடைய மிக முக்கிய சன்னதி மட்டும் சிறப்பாக மிக அழகாக அற்புதமாக கட்டப்பட்டுள்ளது. அதில் என்னவென்றால் நிறைய சலவை கற்களை பதித்து வயதானவர்கள் வழுக்கி விடுகின்ற அளவுக்கு இருக்கிறது. அதற்கு என்ன மாற்று ஏற்பாடு செய்வார்களோ தெரியவில்லை. ஆனால் மிக சிறப்பாக நம்முடைய கனவுகள் பலித்திருக்கிறது. உண்மையிலேயே அப்படிப்பட்ட ஒரு காட்சி பார்க்கின்ற ஒரு பாக்கியம் ஒவ்வொரு மனிதனுக்கு வேண்டும். இந்த நாலு இடங்களையும் மனிதனாய் பிறந்த அனைவரும் பார்க்க வேண்டும், தரிசிக்க வேண்டும், அதிலே சில காரியங்களையும் செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய கொள்கை. இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்கள். கடைசியிலேயே உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பார்த்து ராமனுடைய அருளையும் பெறுங்கள். அந்த புண்ணிய பூமியில் நீங்கள் நடமாடுவதாக கற்பனை செய்து கொண்டு வாழுங்கள். அங்கு இருக்கின்ற சராயு நதி, கங்கை, இப்படிப்பட்ட நதிகளிலே குளித்த ஒரு காட்சி. இதிலே சராயு நதியினுடைய காட்சி மட்டும் இருக்கும். அடுத்தடுத்து கயா, அடுத்தது அலகாபாத், திரிவேணி சங்கமம், அடுத்தது வந்து காசி, கங்கை, எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்த தொடரிலே காண்பிக்கப்படும். நண்பர் நேயர்களே, இதை நீங்கள் தொடர்ந்து கவனியுங்கள்.
நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ராமர் கோயிலின் முகப்பு, அதாவது அந்த வழி. மெயின் ரோடிலே இருந்து உள்ளுக்கு செல்லுகின்ற முதல் பக்கத்தில் இருக்கிறோம். அந்த ராமர் கோயிலின் முகவா, அதாவது ஆரம்பம். அந்த ஆரம்பத்திலே ஒரு பக்கம் மக்கள் போய் கொண்டிருக்கிறார்கள், பக்தர்கள் ஒரு பக்கம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு இடத்திலே இப்போ நாம் வந்து நிற்கிறோம். மிக பிரம்மாண்டமான இந்த ராமர் கோயிலின் வடிவமைப்பு ரோடிலே இருந்து சுமார் ஐம்பது ஐநூறு மீட்டர் அளவுக்கு நடந்து சென்று பாதுகாப்பு அறைக்கு போன் சென்று அதன் பிறகு உள்ளே நுழைய வேண்டும். அந்த பகுதியைத்தான் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த சைடிலே தெரிவது சீதா இருந்த இடம், அந்த கோபுரம். அதை பிறகு பார்க்கலாம். இது பக்கவாட்டுகளிலே உள்ள சுவர்கள். இங்கே பாருங்கள், நம் போகின்ற பக்தர்களை எல்லாம் மிக உன்னிப்பாக ஹனுமன் பார்த்து கொண்டிருக்கிறார். ராமன் பெயரை சொன்னாலே ஹனுமன் வந்து விடுவார். ராமனை நினைத்தாலே ஹனுமன் வந்து விடுவார். ராமனை பார்க்க போகின்ற பொழுது இந்த உயிருள்ள ஹனுமன் வந்து எல்லோரையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு காட்சி கிடைத்தது. பாருங்கள், மக்களுடைய ஆர்வம், அவர்களுடைய அந்த நம்பிக்கை, இதை கொண்டு நாமும் அவர்களை பின்தொடரலாம். சுமார் ஐநூறு அறநூறு மீட்டர் அளவுக்கு பக்கவாட்டுகள் எதுவும் சிரமமில்லாமல் போவதற்கு வழியமைத்திருக்கிறார்கள். ஒரு பக்கம் பார்த்துவிட்டு வருகின்ற மக்கள், ஒரு பக்கம் செல்லுகின்ற மக்கள், இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்களும் பின்தொடருங்கள். ராம ராம ராமேத்தி ரமே ராமே மனோரமே சகசநாம தத்துல்யம் ராமநாம வரானனே என்று சொல்லுங்கள். அதற்குள்ளாக முதலிலே சராயு நதிக்கு போகலாம். சராயு நதியிலே சூரிய வம்சத்தின் அடையாளமாக அந்த மெயின் ரோட்டிலே சூரியனுடைய ஒரு அழகான சிற்பம் வடிமை வடிவமைக்கப்பட்டுள்ளது. அந்த சிற்பத்தின் அருகிலே நான் இருக்கிறேன், பாருங்கள். இதை தாண்டி தான் நாம் வந்து சராயு நதிக்கு போகணும். அப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு இடம். அதை விட ஒரு பெரிய வீணை, அதுக்குள்ளே நண்பர்கள் நிற்கிறோம் பாருங்கள். அந்த வீணையை முழுமையாக பார்க்கலாம். நாங்கள் அதன் அருகிலே பார்ப்பது நிற்பது ஒரு அழகான ஒரு காட்சி. பாருங்கள், சராயு நதி. இந்த நதியிலே பல புண்ணிய தலங்களிலே இதுவும் ஒன்று. இந்த சராயு நதி ஓரத்திலே தான் ராமனுடைய அரண்மனை இருந்திருக்கிறது. அவங்க அப்பா தசரதனுடைய அரண்மனையும் இருந்திருக்கிறது. அதை காலவட்டத்திலே அது வெவ்வேறு விதமான திசை மாறி போய்விட்டது. இருந்தாலும் அந்த சின்னங்களெல்லாம் இங்கே இருக்கிறது. படித்துறை இங்கே அழகாக தரையிலே பாருங்கள், முழு முழு வீணை, அழகான வீணையை பார்த்து கொள்ளுங்கள். சரஸ்வதியை சந்திக்கின்ற ஒரு எண்ணம் நமக்கு வரும். மக்கள் சராயு நதிக்கு படைபடையாக போய் கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் குளிப்பதற்கு ஏற்றிய வசதிகள் அங்கே இருக்கிறது. நெடுக படித்துறை, நீண்ட படித்துறை இருக்கிறது. வீணையை பார்த்து மக்களோடு நாம் சரஸ்வதியை நினைத்து கொண்டு போகலாம். இப்படி வழிநடையாக மக்கள் வந்து ராமரை தரிசிக்க கால்நடையாக எங்கிருந்து வருகிறார்கள் என்று தெரியவில்லை. இளைஞர்களும் பெரியோர்களும் நிறைய பேர் வருகிறார்கள். முதல்ல இந்த வீணையை நமஸ்காரம் செய்ய செய்துவிட்டு நாம் பின்தொடரலாம். மீண்டும் நாம் சராயு நதியில் குளித்துவிட்டு அந்த ராமர் சன்னதிக்கு போவதற்கு ஆயத்தப்படலாம். மக்களினுடைய காவியுடையுடன் அந்த சின்னங்களுடன் சில பேர்கள் போகிறார்கள். சில வாலிபர்கள் பேண்ட் சட்டையோடு போகிறார்கள். அங்கே எந்தவித தடையும் இல்லை. நாம் மீண்டும் ஹனுமனை பார்த்துவிட்டு உள்ளே செல்லலாம். அவர் வந்து ரொம்ப நோட்டாடுறாரு. எங்கேருந்து வந்திருக்காங்க, எங்கே போகிறாங்கன்னு அங்கேருந்தே போகிறாரு. வேறு அவர் ஏதோ சாப்பிட்றதுக்கு அதுக்கு இதுக்கு கேட்குறது இல்லை, ஓடுறது இல்லை, அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கார். அவரை பார்த்துட்டு நாம் தொடர்ந்து போகலாம். சராயு நதியை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் ஒரு பெரிய புனித தலம், புனித இடம், புனித நதி. இப்படிப்பட்ட அத்தனை அமைந்தது அயோத்தி. அந்த அயோத்தி இந்த மானிட வாழ்விலே ஒரு முறை தரிசிக்கலாம், ராமனையும் தரிசிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடம். ராமன் சன்னதி போகும்பொழுது இந்த மரம் இருக்கிறது. பக்கவாட்டிலே போனால் அந்த சீதா பிராட்டியினுடைய கோயில் வரும். அப்படி அவரவர்களும் ஆர்வத்துடனே செல்லுகின்றார்கள். இந்த காட்சியை வந்து செல் அனுமதி உள்ள, அதாவது நம்முடைய கைபேசி அனுமதி உள்ள இடம் மட்டுமே இதில் காண்பிக்கப்படுகிறது. மீதி இடங்களிலே அது கிடையாது. இப்படி காவடியும் எடுத்துக்கொண்டு செல்லுகின்றார்கள். பார்த்தீர்களா? காவடி, அதாவது இங்கே முருகன் கோயிலுக்கு காவடி ஏந்தி கொண்டு போவார்கள். அதுபோலவும் அங்கே காவடி பழக்கம் இருக்கிறது.
அது எங்கிருந்து எதற்காக என்று பேச முடியவில்லை. எல்லாம் மொழி பிரச்சனை. எனவே எல்லாம் நமக்கு ராமன்தான் என்று நினைத்து கொண்டு உள்ளாரே உள்ள ராமனை அப்படியே ஒரு வடிவமைத்து வெளியிலே அவர் அவர்கள் போட்டோ எடுத்துக்கொள்ள, வீடியோ எடுத்துக்கொள்ள வைத்திருக்கிறார்கள். அந்த காட்சியை நாம் பார்த்து அவரையே ராமனா நினைச்சு நாம் தரிசனம் செய்து கொள்ளலாம். ராம ராம ராமேத்தி ரமே ராமே மனோரமே சஹசநாம தத்துல்யம் ராமநாம வரானேனே என்று ராம ராமா என்று சொன்னாலே பாவங்கள் தொலையும் என்கின்றார்கள் பெரியோர்கள். அப்படிப்பட்ட ராமனை தரிசித்துக் கொள்ளுங்கள். இப்படித்தான் அவர் உள்ளே இருக்கிறார். முடித்துவிட்டு கடைசியாக இது அயோத்தியில் உள்ள ரயில்வே நிலையம் மிக சிறப்பாக செய்யப்பட்டிருக்கிறது. நாம் பயணிக்கலாம், தொடர்ந்து பயணிக்கலாம். நன்றி, வணக்கம்.